A to Z everyday நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே நேரத்தில் மறக்காமல் அருகாமையில் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி நேயர்களே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைய காலகட்டத்தில் நிறைய ஜனங்கள் அவதிப்படுறது இந்த மூட்டு வலியினால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் அந்த மூட்டு வலியை வந்து மிக எளிமையான முறையில் நம்மளுடைய வீட்டில் உள்ள பொருள்களை வச்சு எவ்வாறு சரி செய்வதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு மூணு பொருள் முக்கியமானது. முதல்ல நம்ம எடுத்துக்கிட்டது வெந்தயம். இந்த வெந்தயம் வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த வெந்தயத்தில் வந்து மூட்டு வலி போக்கக்கூடதுக்கு ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்த ஒரு பொருளாக திகழ்கிறது. சாதாரண இந்த வெந்தயத்தை மட்டும் தனியாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி நீங்கள் மூட்டு வலி உள்ள இடத்துல போட்டிங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் வெந்தயமானது நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கும் போது நல்லா பேஸ்ட்டு பார்த்துக்கு வரும். அதாவது ஊறாத வெந்தயமாக இருந்தால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப சிரமப்படும். அடுத்து நம்ம எடுத்துக்கிட்ட ரெண்டாவது பொருள் என்ன பார்த்தீங்கன்னா கடுகு. இந்த கடுகுலையும் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. மூட்டு வலி போக்குவதற்கு இந்த கடுகு ஒரு மிக சிறந்த பொருளாக இருக்குது. சாதாரணமாக அந்த கடுகு எண்ணெயை நீங்கள் சூடுபடுத்தி அந்த மூட்டு வலி அல்லது முழங்கால் வலி எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல போட்டு நல்லா தேய்ச்சிங்கனாலே அந்த வலியிலிருந்து உங்களை நீங்கள் விடுதலை ஆவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நாம் இந்த கடுகையும் வந்து பன்னெண்டு மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதுவும் நாம் ஒரு பொருளாக எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நல்லா கடுகு நல்லா ஊறி இருக்குது. அடுத்தபடியாக நம்ம எடுத்தது கருப்பு உளுந்து. இந்த உளுந்து வந்து கருப்பு உடைச்சி கருப்பு உளுந்தை ரெண்டாக உடைச்சது, கருப்பு தோலோடு இருக்கிற இந்த உளுந்து. இந்த தோலோடு இருக்கிற வெறும் உளுந்தில் தான் மருத்துவ குணம் ரொம்ப அதிகமாக இருக்குது. சாதாரண நம்ம இட்லிக்கு போடுறதுல வந்து அந்த தோல் இல்லாமல் முழுசு வெள்ளையாக இருக்கும். அதை விட இது சிறந்தது. இந்த கருப்பு உளுந்தும் பன்னெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதையும் நாம் எடுத்து வச்சுருக்கோம். இந்த உளுந்துக்கும் வந்து நம்ம மூட்டு வலியை போக்குவதற்கும் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக திகழ்கிறது. இப்போ இதை மூணையும் வச்சு தான் நாம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு கொண்டு வந்து நம்ம இந்த மூட்டு வலி, முழங்கால் வலி, கை கால் வலி, எந்த வலியாக இருந்தாலும் அந்த வலியை போக்குவதற்கு ஒரு அற்புதமான மருந்தாக நம்ம இப்போ செய்ய போகிறோம். பாருங்கள், நல்லா அந்த உளுந்து ஆனது நல்லா ஊறிடுச்சு. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து எல்லாமே போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பேஸ்ட்டு பார்த்துக்கு இந்த மூணு பொருளையும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டோம். அடுத்து இது மாதிரி ஒரு சின்ன இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கங்க. அந்த இரும்பு கடாயில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை அதில் போடுங்க. இப்போ அந்த அரைச்சி வச்சுருக்க போஸ்ட்டு பேஸ்ட் எல்லாமே நம்ம அந்த இரும்பு கடாயில் போட்டோம். போட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இது வந்து சிறிதளவு தண்ணி விட்டு நல்லா நீங்கள் கலக்கணும். தண்ணி விடாம விட்டிங்கன்னா ரொம்ப கல்லு மாதிரி வரும். ஒரு ஸ்டவ்வை பற்ற வைக்கிறீங்க. ஸ்டவ் பற்ற வச்சிட்டோம். இப்போ இந்த வந்து நாம் அந்த இரும்பு கடாயை வந்து அடுப்பில் வைக்கிறோம்.
இரும்பு கடாயை அடுப்பில் வச்சிட்டோம். இப்போ நல்லா அந்த சட்டியானது நல்லா சூடேறிடுச்சு. இப்போ அப்படியே ஒரு ஸ்பூனை போட்டோ அல்லது ஒரு கரண்டியை போட்டோ லேசாக அதை கிளறி விடுங்க. ஏன்னா நீங்கள் கிளறாமட்டிங்கன்னா பூராமே அடி பிடிச்சிக்கும். கிளறும் போது ரொம்ப கட்டி பக்கம் வந்ததுன்னா சிறிதளவு தண்ணியை ஆட் பண்ணி ஆட் பண்ணி நீங்கள் அதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை கிளறி விட்டுட்ருக்கோம். இது மாதிரி கிளறும்போது அந்த அடி பிடிக்கக்கூடாது. மறுபடியும் அடி பிடிக்க ஆரம்பிச்சோன்னா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டு மறுபடியும் நீங்கள் நல்லா அதை கொல கொலன்னு பேஸ்ட்டு பத்துக்கு நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், இப்போ அந்த சட்டியில் ஒட்டாமல் அல்வா பதத்துக்கு இப்போ நம்மளுக்கு அந்த பேஸ்டானது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது மாதிரி வந்த உடனே என்ன பண்ணுறீங்கன்னா நாம் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இதுதான் அந்த சரியான பதம். இது மாதிரி இருக்கும்போது தான் நாம் அந்த எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல போட்டோம்னா நல்லா பேஸ்ட் மாதிரி அது ஒட்டிக்கும், அங்கே இருக்கக்கூடிய வலியை நீக்கும். இப்போ நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் வெது வெதுப்பான சூட்டில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் அதில் ஆட் பண்ணி நல்லா கலக்கி விடுங்க. இப்போ மஞ்சத்தூள் அதில் ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுட்டோம். பாருங்கள், இப்போ அருமையான பேஸ்ட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நாம் பார்ப்போம்.
இப்போ நல்லாவே சூடாறிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே காய்ச்சி சூடு பண்ணி வச்சுருக்கிற நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய் சிறிதளவில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இந்த செக்கு நல்லெண்ணெயும் நம்ம மூட்டு வலியை போக்குறதுல ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட போகிறோம். இது மாதிரி அந்த எண்ணெயும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், இப்போ அருமையான பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு எங்கே வலி இருக்கோ அந்த வலி இருக்கிற இடத்துல வந்து இதை நாம் அப்ளை பண்ணணும். அதை எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ சாதாரணமாக இப்போ இந்த இடத்துல மூட்டு வலி இருக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த கை மூட்டு இந்த இடத்துல வலி இருக்குங்கும்போது நம்ம என்ன பண்ணோம்னா அந்த பேஸ்ட் அப்படியே கொஞ்சம் கரண்டியில் ஒரு ஸ்பூனில் எடுக்கிறீங்க. இப்போ அந்த வலி இருக்கிற இடத்துல லேசாக இப்படி தடவி விடுறீங்க. அவ்வளோதாங்க. இதை போட்டு நல்லா இப்படி பேஸ்ட் பத்துக்கு நீங்கள் நல்லா இப்படி தடவி விட்டுருங்க. இது வந்து நீங்கள் பெரும்பாலும் இரவு நேரத்தில் இது மாதிரி செஞ்சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி செஞ்சு விட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா அதை ஆறட்டும். இப்போ ஏற்கனவே நல்லா ஆறிடுச்சு. சற்று வெது வெதுப்பான சூட்டில் தான் நம்ம இதில் அப்ளை பண்ணுறோம்.
பாருங்கள், நல்லா அப்ளை பண்ணிட்டோம். இப்படியே நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டிங்கனால அது நல்லா காஞ்சிரும், இறக்கமாக பிடிச்சிருக்கும். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பாலித்தீன் கவர் ஒன்று எடுத்து இது மேலே அப்படியே போட்டுடலாம். இல்லைன்னா ஒரு வெள்ளை துணி எடுத்து நீங்கள் அது மேலே பேண்டேஜ் மாதிரி சுற்றிடலாம். அது மாதிரி விட்டுட்டு ஓவர் நைட் ஃபுல்லாகவே அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில் நீங்கள் இதை ரிமூவ் பண்ணிடலாம். அந்த துணியை எடுத்துகிட்டு நீட்டாக நீங்கள் எப்பயும் வாஷ் பண்ணுற மாதிரி சோப்பு போட்டு இந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இது மாதிரி தொடர்ந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு மூணு முறை செஞ்சுட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக உங்கள் மூட்டு வலியானது மிக விரைவாக குணமாவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இனி அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.